தமிழகத்திற்கு உரிய காவிரி நீரை கர்நாடக அரசிடமிருந்து பெற்றுத்தர வலியுறுத்தி விவசாயிகள் தஞ்சை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தினர். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் திரண்ட விவசாயிகள் தமிழக அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.
விவசாயிகளை காப்பாற்று, காவிரியில் தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடு, உத்தரவிடு, உத்தரவிடு,
உத்தரவிடு, உத்தரவிடு. கர்நாடக அரசுக்கு உத்தரவிடு. காவிரியில் நீர் திறக்க, நீர் திறக்க. மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு உத்தரவிடு, கர்நாடக அரசுக்கு உத்தரவிடு.
கலெக்டர் அலுவலகத்திற்குள் விவசாயிகள் செல்ல முயன்றனர். இதையடுத்து போலீசார் மெயின் கேட்டை பூட்டினர். அதைத் தொடர்ந்து விவசாயிகளிடம் சப் கலெக்டர் மற்றும் டிஆர்ஓ பேச்சுவார்த்தை நடத்தினர். விவசாயிகளின் போராட்டத்தால் கலெக்டர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒற்றுமையை தடுக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கர்நாடக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.